வெயிலில் குளித்த வயலில் ஜோசப் தனது ஒளிரும் ஆடையில் பிரகாசமாக சகோதரர்களை நோக்கி வருகிறார். அவர்களின் கண்களில் வெறுப்பை அவர் அறியாமல் இருக்கிறார். சகோதரர்கள் ஜோசப்பை பிடித்து முகங்கள் கடுமையாக வண்ணமயமான ஆடையை கழற்றி அதை தூக்கி எறியப்பட்ட கனவாக ஒதுக்குகிறார்கள். ரூபேன், இரத்தம் சிந்த வேண்டாம் என்று சொல்கிறார். அவர்கள் ஜோசப்பை வெறுமையான கிணற்றின் இருண்ட ஆழத்தில் தள்ளி காட்டில் தனியாக விடுகிறார்கள். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று பார்க்க வந்தேன். மங்கலான எகிப்திய சிறையில் ஜோசப் நிழல்களில் மூடப்பட்டு அமர்ந்திருக்கிறார். அவரது முகத்தில் நம்பிக்கையற்ற துயரம் பொறிக்கப்பட்டுள்ளது. பரோவின் கோப்பை ஊட்டுபவர் பேசுகிறார். அவனது குரல் அவசரத்துடன் மெளனமாக உள்ளது. என் கனவில் என் முன் ஒரு திராட்சை கொடி இருந்தது. ஜோசப்பின் கண்களில் நம்பிக்கை மினுக்குகிறது. அவர் முன் வந்து, 3 நாட்களில் பரோ உங்களை மீண்டும் பதவிக்கு அழைப்பார் என்று அறிவிக்கிறார். அருமையான அரியணை அறையில் ஜோசப் பரோவின் முன் நிற்கிறார். சூரிய ஒளி பொன்னிற அலங்காரங்களிலும் செழுமையான திரைச்சீலைகளிலும் ஒளிர்கிறது. பரோ தனது கனவை விவரிக்கிறார். மெல்லிய அருவருப்பான மாடுகள் 7 பருமனான அழகான மாடுகளை உண்டுவிட்டன. ஜோசப் அறிவிக்கிறார், இப்போது தேவன் பரோவுக்கு அவர் செய்யவிருப்பதை வெளிப்படுத்தியுள்ளார்.